என்னங்க ஒத்த கால்ல நிக்கிறீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
தமிழ் தமிழ் மேடைக்கு மேடை பேசிட்டு தமிழுக்கு என்னங்க செஞ்சீங்க?
எதுவும் செய்யலையாமா?
செய்யல தலைவரே.
எங்க மோடி ஐயா திருக்குறளை நூறு மொழியில மொழிபெயர்க்க சொல்லியிருக்கிறாரு. காசில தமிழ் சங்கம் நடத்தி இருக்கிறாரு.
எந்த நாட்டுக்கு போனாலும் தமிழ் மொழியின் சிறப்பை பத்தி பேசுறாரு.
தமிழ் மொழிக்கு ஆய்வு மையம் திறந்திருக்கிறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம தமிழ் மொழியில கொண்டு வந்திருக்கிறாரு.
நீங்க ஒத்த கால்ல நின்னு கேட்டாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான்.
சாமானியர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நம்ம கூட வந்து எஸ் எஸ் ஸ்ரீராம் சார் அவர்கள் இணைஞ்சிருக்கார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நாகராஜ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். மருந்தீஸ்வரர் துணை.
எப்படி இருக்கு சார் தேர்தல்?
பிரமாதமா இருக்கு. நீங்க வந்து Tamilnadu மட்டும் கேக்குறீங்களா இல்ல தேசிய அளவுல கேக்குறீங்களா?
இல்ல சார், முதல்ல தேசியம் பேசி அப்புறம் Tamilnadu வந்துடும்.
தேசியம் நிச்சயமா அதுல மாற்று கருத்து என்ன இருக்கு? நிச்சயமாக பிரதமர் வருவது உறுதி. எவ்வளவு சீட்டுன்றது தான், த்ரீ செவன்டியா இல்ல ஃபோர் ஹண்ட்ரடா? இந்த வாட்டி நானூறு நாம் தொட வேண்டும் என்பது நம் எல்லோருடைய எதிர்பார்ப்பும். நிச்சயமாக அதுல வருவோன்றது மாற்று கருத்தே இல்லை. இது நம்ம பியாண்ட் கன்க்ளூஷன். பிரதமருடைய மூன்றாவது முறை பிரதமர் ஆவதில் மாற்று கருத்தே இல்லை.
ஓகே சார், நான் அப்படியே Tamilnadu க்கு வந்துடுறேன். ஏன்னா மற்ற ஸ்டேட்ல வந்து ஒரு கிளியர் ரிசல்ட் தெரியுது, எல்லாமே வரும். பட் Tamilnadu ல வந்து ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கி annamalai தலைமையை உருவாக்கி இந்த தேர்தலை வந்து சந்திக்கிறாங்க. பாமக அதிமுகவோட போகும்னு சொன்னாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய கட்சிலாம் அதிமுகவோட போகும்னு சொல்லும்போது still Annamalai pulled off the alliance அப்படின்னு தான் சொல்லலாம். இதுல ஒரு நல்ல அலையன்ஸ் தான் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நல்ல ஈக்குவல் சீட்ஸ்ல கொடுத்துருக்காங்க. பாஜக அதிகமா அதிக சீட்ஸ்ல நிக்குது. ஸோ இந்த மாதிரி பல பாசிட்டிவ் விஷயமோட தமிழக பாஜக அந்த தேர்தலை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? களம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? What is the Annamalai effect, what is the Modi effect இந்த கிரவுண்ட்?
நாகராஜ், நம்ம தான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம், நிச்சயமாக தமிழகத்துல மட்டும் பாஜக வந்து தனித்து தான் இருக்கணும். ஏன்னா இதுல வந்து ஒரு ரெண்டு ரெண்டு விஷயம் இருக்கு. நிச்சயமாக தமிழா Tamilnadu எம்பிக்கள் பிரதமருக்கு தேவை என்ற ஒரு சூழ்நிலை இல்லை. அதாவது எப்படியும் ஆட்சிக்கு வந்து விடுவார் என்ற கருத்து கருத்துக்காக சொல்றேனே தவிர வேற எந்த ரீசனுக்காகவும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய ஆக்சுவல் டார்கெட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸா மைண்ட்ல வச்சுட்டு நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு நம்ம நம்ம ஒர்க் பண்ணணுன்றது தான் என்னைக்குமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன். அது பிரமாதமாக குறிப்பாக annamalai அவர்கள் இந்த பிளாட்ஃபார்ம் அமைச்சிருக்காரு, இந்த மாற்று கருத்து இல்லை. அதுக்காக நான் இங்க எம்பி வேண்டாம் என்ற ஒரு பாயிண்டே நான் சொல்ல வரல. இங்க இதோட இதோட மேஜர் அப்ஜெக்டிவ் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ஏன்னா நம்ம நிச்சயமாக இந்த Tamilnadu ஐ நாம் பிடிக்க வேண்டும். நமக்கு அதற்கான டைம்லாம் வந்து அது வந்து இம்பேஷண்டா தான் நம்ம இருக்கணும். நம்ம வந்து மெல்லமாக பண்ணலாம், வளரலாம், இல்லை. இதை நாம் எவ்வளவு சீக்கிரம் Tamilnadu ஐ காப்பாற்ற முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் Tamilnadu ஐ காப்பாற்ற வேண்டும் இந்த திராவிட கட்சிகள். அதனாலதான் சொல்றேன், தனித்து போட்டியிடுவது மிக மிக ஒரு அருமையான விஷயம். அதுல குறிப்பாக தமிழகத்துல இப்போ இருக்கக்கூடிய தமிழக மக்கள் மனநிலை பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு திமுக கேண்டிடேட்ஸ் எல்லாம் போலீஸோட தான் போறாங்கன்னு கேள்விப்பட்டேன், போலீஸ் ப்ரொடெக்ஷனோட தான் போறாங்கன்னு கேள்விப்பட்டேன். சோ அப்பவே உங்களுக்கு தெரியுது இல்லையா தம் மக்களின் மனநிலை எப்படி இருக்குன்னு. நிச்சயமாக கொந்தெழு எழிய போறாங்க. நீங்க நீங்க தமிழகத்துல நீங்க பாஜகவை நீங்கள் என்ன இப்பெல்லாம் நான் நீங்க மூத்த பத்திரிகையாளர்னு வராங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் எப்படி பேசுவாங்க உங்களுக்கு தெரியும். இப்ப சமீபத்துல ஒரு வீடியோல இப்ப ஒரு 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 விவாதத்துல பார்த்தேன், அப்கோர்ஸ் பேர் சொல்ல வேண்டாம். அவர் வந்து இப்ப நாங்க பாரதிய ஜனதா நோட்டா கட்சி இல்லை என்பதை நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னாரு. அவர் ரொம்ப ரொம்ப பாரதிய ஜனதாவை எதிர்க்கக்கூடிய அந்த ஒரு மூத்த பத்திரிகையாளர் இல்ல ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லாம அவர் இப்ப நாங்கள் நோட்டா கட்சி என்று இனிமேல் நம்ம சொல்ல முடியாது. சோ இப்போ எங்கிருந்து முதல் உங்களுடன் யார் வருவார்னு கேட்டாங்க. இப்போ வந்து நீங்க நோட்டாவோட கம்மி அப்படின்னாங்க. இப்ப நீங்க நோட்டா நாங்க நோட்டா கட்சின்னு உங்களை சொல்ல முடியாதுன்னுவாங்க. சோ அவர்களை மாத்திக்கொண்டேதான் இருப்பாங்க. தமிழகத்துல என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல என்ன என்னுடைய அனுமானம் ஒரு ஐந்து பாராளுமன்ற உறுப்பினரையாவது நம் தமிழகத்திலிருந்து மக்கள் பாரதிய ஜனதாக்கு அனுப்புவார்கள் என்றது என்னுடைய எதிர்பார்ப்பு நாகராஜ். என்னுடைய வாக்கு சதவீதம் என்பதை நம்ம வந்து பத்தொன்பது சதவீதம் நாம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே பெற்றிருக்கோம். ஸோ ஆகையினால நம்ம இன்னைக்கு இந்த வாட்டி நம்ம அதாவது நம்ம வாக்கு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்குன்னு சொன்னால் குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு சதவீதமான வாக்கு வங்கியை நாம் இந்த ஏப்ரல் இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வாங்கியே ஆக வேண்டும். வாங்குவோம் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. என்று நிச்சயமாக எனக்கு அது ஒரு ஒரு ஸ்ட்ராங்
பிலீஃப் இருக்கு.
பிலீஃப் இருக்கு. ஏன்னா அது உழைத்தது அப்படி. அது திரு annamalai ஆகட்டும், பிரதமர் மோடி அவர்களாகட்டும், எத்தனையோ மத்திய அமைச்சர்கள் ஆகட்டும், ஏன் நம்ம மாநிலத்தில் உள்ள ஒரு ஒரு பாஜக தொண்டர்களும் கட்சி உறுப்பினர்களும் அவர்களுடைய உயிர்களை கொடுத்து அவங்க இந்த பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க இந்த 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 ரெண்டு வருஷமா. அது எல்லாத்திற்கும் நிச்சயமாக ஒரு பலன் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம பல யூடியூப் சேனல்ல பாக்குறோம், போறவங்க எல்லாரும் annamalai வரணும், மோடி அவர்கள் வரணும், பாஜக வரணும், இதுதான் அங்க பேச்சா இருக்கு. நீங்க அந்த இலவசங்களினுடைய நிலைமை என்ன, நீ ஃபேர் அண்ட் லவ்லி வெள்ளையா இருக்கியா, இந்த ஓசி பஸ், இதெல்லாம் மக்களை காயப்படுத்திருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்கள் இனிமேலாவது இந்த இலவசங்களை சொல்வர்களை நீங்கள் வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. மக்களுக்கு எது தேவையோ அவர்களுக்கான அந்த மானியம் போய் சேர வேண்டும். இல்லை என்றால் நம் வாழ்வாதாரத்தை எப்படி நன்றாக சுயமரியாதையோடு யார் நம்மளை வாழ வைக்கிறாங்களோ அவங்க கிட்ட நம்ம வாக்க போடணுமே தவிர சுயமரியாதை வெறும் வார்த்தையால் இருக்கக்கூடாது. சுயமரியாதை என்பது நான் யார் கையும் ஏந்தி நிற்கக்கூடாது, யார் யார் கொடுத்தும் நான் வாழக்கூடாது என்ற எண்ணம் நமக்கு வரணும்னா அது நீங்க நிச்சயமாக உங்களை அந்த மாதிரி வாழ வைக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழகத்திற்கு வரணும் என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சியாகத்தான் இருக்கும் நாகராஜ். அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழகத்துக்கு நீங்க தமிழகத்திலிருந்து அனுப்புறீங்களோ அவ்வளவுக்கு உங்களோட வருங்கால சங்கதிகள் சுயமரியாதையோடும் பெருமையோடும் ஒரு தமிழன் என்ற ஒரு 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 பெருமையோடும் வாழக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கிறதுல மாற்று கருத்திலே நாகராஜ்.
சார், நீங்க மூத்த பத்திரிகையாளர் பத்தி எடுத்தீங்க, நோட்டா க்ளோஸா எடுத்தீங்க. இதே மூத்த பத்திரிகையாளர் வந்து Annamalai யின் வெற்றி கோவையில வந்து ரொம்ப கடினம். ஒரு ஒரு மிகப்பெரிய யூரோ யூரோப்பியா வந்து கிரேட் annamalai ஜெயிக்க மாட்டார், ஜெயிக்க மாட்டார், ஜெயிக்க மாட்டார், ஜெயிக்க மாட்டார் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல் கோவை எப்படி இருக்கு?
அதாவது அவரை இப்போ வந்து annamalai அவர்களை எப்படி தடு தடுக்கிறதுன்னு தெரியாம தான் இப்போ வந்து சுத்திட்டு இருக்காங்க. அது வந்து அவரை எப்படிலாமோ அவரை வந்து தலைக்குறை தரைக்குறைவாக பேசி அவரை வந்து அவரை அமுக்கி விடலாம்னு பார்த்தாங்க. ஆட்டுக்குட்டி Annamalaiன்னு கூப்பிட்டு பார்த்தாங்க. என்னென்னமோ அவங்க ட்ரை பண்ணாங்க. அதெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு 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 வேட்பாளர், திமுக வேட்பாளர் is a ஜோக்கருங்கிறாரு. அவர் வந்து அவருக்கு வந்து annamalai என்பதை, அதாவது நான் இங்கேயே காத்தால இருந்து நான் சாயங்காலம் வரைக்கும் இந்த ஆபீஸ்ல உட்கார்ந்துருக்கேன், என்னோட என்னுடைய ஆபீஸ்ல உட்கார்ந்துருக்கேன், உங்களால முடிஞ்சா அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சவால் விட்ட மனிதரை தெரியலன்னு சொல்றவர் வந்து யார் ஜோக்கர்னு மக்கள் டிசைட் பண்ணுவாங்க. அந்த ஜோக்கர் என்பது யார் என்பதை நிச்சயமாக இந்த ஒரு இந்த ஒரு ஆணவ பேச்சிற்கு நிச்சயமாக மக்கள் வந்து ஒரு ஒரு பாடத்தை புகட்டுவார்கள். கார்பரேட் முதலாளிகளுக்கு ஒரு ஒரு தன்னுடைய சொந்த உழைப்பால் ஒரு விவசாயியின் மகன் படித்து அது பட்டம் பெற்று அந்த சிவில் சர்வீஸ் பாஸ் பண்ணி ஒரு ஐபிஎஸ் வேலையை வேலையை பார்த்தவரை அதை உதாசனைப்படுத்தி மக்களுக்காக சேவை செய்தவர்களே தெரியாம தான் இருக்கும். ஏன்னா அவர் கார்பரேட் முதலாளி, அவருக்கு வந்து அப்பாவின் சொத்து, அப்பாவின் செல்வாக்கு, அப்பாவின் கட்சியால் அவருக்கு கிடைத்த அந்த இதெல்லாம் வந்து அதற்கு அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சாமானிய ஒரு விளிம்பு நிலை மக்கள் எல்லாம் அவர்களுக்கு தெரியாம இருக்கலாம்.
சொத்து.
அது இது ஒருவேளை இது வந்து ஒரு விதத்துல சொன்னா who is ன்னு கேட்ட அவருக்கு நிச்சயமாக உண்மையை பேசியிருக்கிறாருன்னு தான் அர்த்தம். சோ இவர்கள் தான் உங்களுக்கு வேணுமான்றதை மக்கள் தான் டிசைட் பண்ணணும். யார் நமக்கு நமக்கான ஒரு ஒரு சிறந்த ஒரு எம்பியாக இருப்பார் என்பதை மக்கள் யோசித்து பார்க்கணும். என்ன செய்தாலும் சரி, திரு annamalai அவர்கள் வரப்போவது உறுதி. கோயம்புத்தூர் மக்கள் அதை வந்து ஒரு டிசிஷன் எடுத்தாச்சு. நீங்கள் அங்கே இருக்கதான் போறீங்க. திரு annamalai அவர்கள் எம்பி ஆவதை இனிமேல் யாராலையும் நிறுத்த முடியாது.
ஓகே சார், ஓவரால் வந்து அதிமுக வாக்குகளை வந்து பாஜக சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு ஒரு வியூ வந்து இந்த தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த பல ஸ்டெப்பாலஜிஸ்ட்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? அது உண்மையிலே களத்தில் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
முதல்ல நாகராஜ், ஒரு இந்த கட்சியோட ஓட்டை இன்னொரு கட்சி சாப்பிடுதுன்றதை நான் ஏற்கலப்பா. அதாவது நீங்க வந்து எந்த ஓட்டும் எந்த கட்சிக்கும் நிரந்தரம் அல்ல, சொந்தம் அல்ல. பாரத பாரதிய ஜனதா கட்சி உட்பட தான் நான் சொல்றேன். வாக்காளர் என்பது அந்தந்த எலெக்ஷன்ல அந்தந்த தேர்தலுக்கு யாருக்கு அளிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய சொந்த முடிவு. ஆகையினால நான் வந்து இந்த ஒரு கட்சியின் வாக்கு வாக்கு வங்கியை இன்னொரு கட்சி எடுப்பது வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை. நீங்க நீங்க அப்ப பஞ்சாப்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா congress கட்சி வாக்குகளை ஆம் ஆத்மி பார்ட்டி சாப்பிட்டதுன்னு நீங்க சொல்றீங்களா? இல்ல டெல்லியில congress கட்சியோட வாக்குகளை சாப்பிட்டது ஆம் ஆத்மி பார்ட்டின்னு சொல்றீங்களா? இந்த மாதிரி நீங்க பேசும்போது நிச்சயம் இல்ல. பி தெலுங்கானா ராஷ்டிர சமிதி எடுத்துக்கோங்க, congress அங்கே இன்னைக்கு தெலுங்கானாலையும் சரி ஆந்திர பிரதேசம் இல்லாத congress உடைய வாக்குகள்லாம் எங்க போச்சுன்னு எடுத்துக்கிறீங்களா? ஸோ ஒரு வாக்கை இன்னொரு ஒரு ஒரு கட்சியோட வாக்கு இன்னொரு கட்சி சாப்பிடுறதுல ஏற்றுக்கொள்வதில்லை. நிச்சயமாக தமிழக மக்கள் இன்னைக்கு அதிமுகவில் ஒரு ஆளுமை மிக்க தலைவரோ இல்லை ஒரு அதை தொலைநோக்கு பார்வையோடு ஒரு கரிஸ்மேட்டிக் லீடரோ இல்லை என்பது அந்த அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஆதரவாளர்களும் அந்த கட்சியை வழிநடத்தி சொல்லும் விதத்தையும் பார்த்து அவர்கள் அந்த கட்சியை விட்டு விலகு விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ நீங்க அப்படிதான் பார்க்கணுமே தவிர ஒரு கட்சி அழிச்சு இன்னொரு கட்சி பாரதிய ஜனதா வரும் இந்த இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான குற்றச்சாட்டை நான் ஏற்க நிச்சயமாக ஏற்க போவதில்லை. அந்தந்த மாநிலத்துல பாஜக வளருகிறது. வளர்ச்சி என்பது இன்னொரு கட்சியின் வீழ்ச்சியில் இன்னொரு கட்சி வளரும்.
வீழ்ச்சி.
சோ அதை வந்து என்னமோ பாஜக வந்து டார்கெட் பண்ணி பண்றதுன்ற இவங்களுடைய பல சித்தாந்தத்துல இந்த வந்து மதவாத அரசியல்னு சொல்றதுல இதுவும் ஒன்றாக தான் நான் பார்க்கிறேன்.
சார், என்டிஏ கூட்டணியோட ஜெல்லிங் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? ஸோ பாமக ஆகட்டும், பாஜக ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், டிடிவி ஆகட்டும், முத்தரையர் முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் வந்து யூனிக்கா சேர்ந்திருக்காங்க. களத்துல ஜெல் எப்படி ஆறாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலாம் வந்து அந்த கூட்டணி சேர்ந்தாலும் கூட அந்த ஜெல்லிங் இல்லைன்னாங்க. இப்போ அதிமுகவை ஒதுக்கி வைத்து இந்த கூட்டணியா சேரும் போது ஜெல்லிங் நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரி, இன்னைக்கு வந்து இன்னைக்கு எலெக்ஷன் எதுக்கு? இன்னைக்கு வந்து பாராளுமன்ற எலெக்ஷன். இங்க எதிரி யாரு? இங்க வந்து திமுக தான் எதிரி. இங்க இருந்து நீங்க இந்த அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லாரும் ஒரே ஒருமித்த கருத்து, திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், திமுகவை அகற்ற வேண்டும். அந்த ஒருமித்த கருத்து வந்தாலே ஒற்றுமை ஓங்கும், ஒற்றுமை நன்றாக தான் இருக்கும். அதிமுக வந்து ஒரு சுயநலத்தோடு ஒரு தனிநபரின் சுயநலத்திற்காக அந்த கட்சி வீணாக போய் கொண்டிருக்கு. அதை நீங்க யாராலையும் தடுக்க முடியாது. அது அவர்களுடைய அவர்களுடைய நிலைமை. இன்னைக்கு நிச்சயமாக ஒற்றுமையாக இருக்காங்க. இந்த கூட்டணி வந்து அந்த ஒரு சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா திமுக என்ற ஒரு ஒரு தீய சக்தியை அகற்ற வேண்டும். அந்த தாட் வந்தாலே ஒற்றுமை தானாக வரும். அதுதான் இன்னைக்கு என்டிஏல இருக்கு. இன்னைக்கு வந்து என்டிஏல பாரதிய ஜனதா லீட் பண்றதுனாலதான் இந்த ஸ்ட்ரென்த்தும் இருக்குன்றதுல மாற்று கருத்து இல்லை. சோ அதனால இது வந்து ஒரு நல்லதாக பாக்குறேன். அதிமுக என்ற கட்சி இதை உணர்ந்து தெளிந்து தெரிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்து சேருவார்கள் என்ற மாற்று வந்தாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். வந்தாலும் நாம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா நான் நம்மளுடைய திருப்பி நம்மளுடைய இலக்கு என்பது திமுக என்ற தீய சக்தி தான். அதற்கு யார் எப்ப வந்தாலும் நாம் அரவணைத்துக் கொள்ள வேண்டும் தான் என்னுடைய பார்வையா இருக்கு.
சார், கடைசி கேள்வி நம்ம நிகழ்ச்சியில எவ்வளவு சீட் பாஜக வாங்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
பேன் இண்டியாவா?
பேன் இந்தியா சார், Tamilnadu. நம்ம மூணு மொழி தாண்டி பேசுறதே கிடையாது.
Tamilnadu ல நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு முன்ன கிளியரா சொல்லிட்டேன், அஞ்சு சீட்டு என்னுடைய எதிர்பார்ப்பு. என்னை தவறு என்று சொல்லி அதற்கு பத்து சீட் வந்தாலும் நான் சந்தோஷப்படுவேன். ஆனால் நிச்சயமாக இருபத்தஞ்சு சதவீதமான வாக்கு, அஞ்சு அஞ்சு சீட் பாஜக கூட்டணியாக ஒன்று ரெண்டு மே அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு. ஸோ தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து அஞ்சு சீட்டு, அஞ்சுல இருந்து ஏழு எதிர்பார்க்கலாம் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு.
சார், உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி sir. Thank you very much.
உங்களுக்கும் நேயர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். Thank you.
வேண்டும் வேண்டும் மோடி அரசு.
தாமரைக்கு வாக்களியுங்கள்.